வணக்கம் தோழர்களே. இந்த குட்டி ஸ்டோரியில பாஜகவினுடைய கேடுகிட்டத்தனத்தை பேச போறோம். அது என்னங்க, பாஜகனாலே கேடுகிட்டத்தனம் தானேங்க, அதுல என்ன புதுசா பேச போறீங்கன்றீங்களா? திருப்புவனத்துல, அதாவது சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் திருப்புவனத்துல பக்கத்து வீட்டுல இருக்கிற 15 வயது குழந்தைய கையை பிடிச்சு செருப்பால் அடிச்சு முண்டத்தோட பாஜக நிர்வாகி ஓட வைத்திருக்கிறார்கள். இதை பேசாம இருக்க முடியுமா? இப்படி நாலு மிதி மிதிச்சாதானே இவங்களுக்கெல்லாம் அமுக்கிக்கிட்டு உட்கார்ந்துருப்பானுங்க. இதுல என்னன்னாங்க, பாஜக பாலியல் ஜல்சா பார்ட்டி நம்ம நிறைய பேசியிருக்கோங்க. தொடர்ந்து இந்த 3 நாளைக்குள்ள 3 பேர் சிக்கி இருக்கிறாங்க. 3 நாள்லங்க அத்தனையும் 15 வயசு குழந்தைங்களை கையை பிடிச்சி இழுத்து, 15 வயசு குழந்தைங்களை கேவலப்படுத்தி பாலியல் வல்லுறவு செய்து. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்குங்க, என்ன நடக்குது தமிழ்நாட்டுலன்னு. பாஜக காரன் சட்ட ஒழுங்கு சரியில்லை, சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு வாய்கிலேயே மேடையில உட்காந்து பேசியிருக்கானே, நீ கையை பிடிச்சி கட்டி இழுத்துக்கிட்டு இருக்கே, உன் கையை வெட்டலாமா? உன்னை தூக்கி இப்படி மிதிக்கலாமா? சட்டத்தை நம்ம மதிக்கிறதுனாலதான் இந்த கும்பல்லாம் வேட்டி சட்டையோட தெருவில் தெரியுது. நீங்க சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல திருப்புவனம்னு ஒரு ஊருங்க, பட்டினசவு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த திருப்புவனம் ஊர்ல ஒரு குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை, இவன் பேர் ராஜ்குமார்னு ஒருத்தன். இவன் பாஜகவினுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளரா இருக்கான். இந்த ராஜ்குமார் பக்கத்து வீட்டு குழந்தை, 15 வயசு பொண்ணு, அத போய் தப்பா நடந்து கையா பிடிச்சி இழுத்து வீட்டுக்குள்ள போய் ஆபாசமா அந்த குழந்தைய இது பண்ணி அந்த பொண்ணு கட்டி கூப்பாடு போட்டு ஊரே ஓடி வந்துருச்சு. இதுல என்னன்னா, அந்த குழந்தையுடைய அப்பா சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுல போய் உசுரை கொடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம சொந்த ஊருங்க, பிள்ளைங்க குட்டிங்க சந்தோஷமா இருக்கும், பத்திரமா இருக்கும் நம்பி தானே போறாங்க. இங்க அம்மா கூட அந்த குழந்தை இருக்கு. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த நாய் உள்ள போய் கை வைக்கிறான். வச்ச உடனே மொத்த ஊரும் திரண்டு அவன் வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த தகவலை கேள்விப்படுறாங்க. குழந்தை போய் வீட்டுல அழுதுகிட்டே சொல்லுது. சொன்ன உடனே மொத்த ஊரும் திரண்டுருச்சு, அந்த தெருவே திரண்டுருச்சு. தெருவே திரண்டு போய் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவன் வீட்டை கதத்துனா இருந்திருக்கேன், வச்சு அடிச்சு நொம்பு நொன்னு நொங்கிட்டு முண்டத்தோட ஜட்டி மாத்திரம் போட விட்டுட்டு உட்கார வச்சு வீடியோ எடுத்திருக்கிறாங்க. வீடியோ எடுத்து இவன் என்னென்னலாம் செஞ்சான்னு அவனை பேச வச்சு அந்த வீடியோவை அவன் கான்டாக்ட் லிஸ்ட் இருக்குல்ல அதுக்கு பூரா அனுப்பி விட்டாங்க. இவனை வந்து நிர்வாணமா உட்கார்ந்துருக்கிறத கான்டாக்ட் லிஸ்ட் ஃபுல்லா அனுப்பி விட்டாங்க. அதோட மட்டும் இல்லாம கீழே ஒரு குறிப்பும் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. நான் பொம்பளை பொறுக்கி என்பதால் என்னை நொறுக்கி அள்ளி விட்டார்கள். அந்த ஊர் பாசையில் எழுதியிருக்காங்க இவங்களுக்கு. நான் பொம்பளை பொறுக்கி என்பதால் நொறுக்கி அள்ளி விட்டார்கள். என்னை யாரும் நம்பாதீங்க, பெண் பிள்ளைகளை என்னிடம் இருந்து பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதை டைப் செய்து இதையும் கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் அனுப்பி விட்டாங்க. நமக்கு ஒரு தப்பு நடக்கிற போது அவனை சட்டத்தின் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்றதான் ஜனநாயகம், அதைத்தான் நம்ம செய்யணும். ஆனா எல்லா முறையும் இந்த கும்பல் இதையே செஞ்சு சட்ட ரீதியா உள்ள போய் உட்கார்ந்து கஞ்சியை குடிச்சுக்கிட்டு ஜிம்முன்னு இருக்கான்ல, இப்படி 4 பேர் தூக்கி போட்டு மிதிச்சாதானே பிள்ளைங்க மேல கை வைக்கணுன்ற பயம் வரும்ன்ற மனநிலையை நமக்கே உருவாக்குறாங்கன்னா பாத்துக்கோங்க இந்த சங்கி கும்பல். அடிதடி பண்றது, அடிக்கிறது, குரூப்பா போய் அடிக்கிறது எல்லாம் நமக்கு உடன்பாடு இல்லை, அது சரியும் கிடையாது, சட்ட ரீதியாவும் கிடையாது. ஆனா ஒரு பூரை நம்பிதான் அவங்க அப்பா விட்டுட்டு போயிருக்காப்ல. 15 வயசு பச்சை புள்ள, இந்த 15 வயசு பச்சை குழந்தைய பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறான்னா உனக்கு தெனாவட்டி ஏறி போய் தானே இருக்கு. அந்த திமிருத்தனத்தை அடக்கணும்னா 4 செருப்பு கழட்டி அடிக்கத்தானே வேண்டி இருக்கு. அதைத்தான் அந்த ஊர் மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா, தென்காசியில நீலகண்டன் ஒருத்தன் தான் ஃப்ரெண்டோடைய மகளை போய் கையை பிடிச்சி இழுத்து துப்பாக்கியை காட்டி மிரட்டி, போன வாரம் நடந்த ஞாபகம் இருக்குங்களா? அதுல துப்பாக்கியை காட்டி மிரட்டி அதுக்கப்புறமும் கேஸ் பதிய மாட்டேன்னு ஆலங்குளம் போலீஸ் ஸ்டேஷன்ல வேடிக்கை பார்த்து, அதுக்கப்புறம் அவங்க ஹைகோர்ட்டுக்கு அவங்க அப்பா போய் அதை கேஸை பதிய வச்சு போராட்டத்தை நடத்தி விட்டார்ல. அப்படியெல்லாம் நடக்காம இருக்கணும்னா இவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுல இவன் வந்து தெரிச்சு ஓடணும்னு அடிச்சடியில காயங்களோட எங்க போனானே தெரியல, ஓடி போயிட்டான். ஊரை விட்டே ஓடி போயிருக்கான். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு இப்ப இந்த ஆளை. என்னது கேடு கட்டத்தனம் இது. இங்கிட்டு இருக்கும்போது அப்படி இந்த பக்கம் வாங்க, போன வாரம் நீலகண்டனை பத்தி பேசியிருக்கோம். இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்க செங்கம், நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல செங்கம்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல 15 வயசு குழந்தை, இவன் கராத்தே மாஸ்டர், பாஜகவினுடைய இளைஞரணியினுடைய செயலாளரா, தலைவர், துணைத் தலைவரா இருக்கான் இவன். இவன் ஒரு கராத்தே மாஸ்டர், ஸ்கூல்ஸ்க்கு எல்லா இடத்துலயும் போய் சொல்லிக் கொடுப்பான். தனியா ட்ரைனிங் சென்டர் மாதிரி வச்சுட்டு அங்கேயும் ட்ரைனிங் கொடுக்குறான் அந்த கராத்தேக்கு. அதுல கராத்தே கத்துக்கிற வந்த 16 வயசு குழந்தை. இந்த 16 வயசு குழந்தைய ஏமாத்தி பேசி அவங்களோட வந்து வல்லுறவு செய்து, நீங்க 16 வயசு குழந்தை விருப்பப்பட்டு உங்களோட இருந்தாலும், பாலியெல்லாம் உங்க கூட விருப்பப்பட்டே இருந்தாலும் போக்சோ சட்டப்படி அது தப்பு, அந்த பிள்ளைய நீங்க ரேப் பண்ணிருக்கீங்க என்றுதான் போக்சோ சொல்லுது. சரிங்களா? 2012 காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு வரப்பட்ட போக்சோ சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது, 18 வயசு கீழே இருக்கிற ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவங்க விருப்பப்பட்டு உங்க கூட வந்து பாலியல் தொடர்பு வச்சுக்கிட்டாலும் நீங்க ரேபிஸ்ட் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. வாத்தியாரு, டாக்டரு, சொந்தக்காரங்க, இந்த 3 பேரும் அந்த குழந்தைங்க மேல கை வச்சா மற்றவர்களை விட கூடுதல் தண்டனை கொடுக்கணும் போக்சோ சொல்லுது. மரண தண்டனை வரையும் மாத்தினாங்க வந்து யாரு, பிஜேபி காரங்க. கொடுக்க வேண்டியதானே, மொத்த கட்சியும் காலியா போயிரும், பூரா தொங்கணும் மரண தண்டனையில, பூரா கட்சியே காலியா போயிரும். பூரா பயிலும் பொம்பளை பொறுக்கியா கையை பிடிச்சிருக்கிறவனா இருக்கான், கட்சி காலியா போயிரும் பயப்படுறாங்க போல இருக்கு. இங்கே இந்த கராத்தே மாஸ்டர் என்ன பண்ணிருக்கான், அந்த பொண்ணை ரேப் பண்ணி அந்த பொண்ணு கர்ப்பமாகி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்திருக்கு போன 4 நாளைக்கு முன்னாடி. குழந்தை பச்சை குழந்தையா இருக்கேன்னு டாக்டர் விசாரிச்சு அதை கொண்டு போய் கேஸா கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வாயிலே 4 மிதி மிதிச்சு உள்ளதுல இருக்காங்க. ஒரு 11 16 வயசு குழந்தைய கை வைக்க இவங்க மனசுல எப்படி இடம் வருதுன்னு நான் கேக்குறேன்.
பச்சை பிள்ளைங்க, நமக்கெல்லாம் 20 வயசு, 25 வயசு, 30 வயசு பிள்ளை எல்லாம் சொல்லுடாமா சொல்லுடா சொல்லுடா பாப்பான்னு கேட்கிறோம். நம்ம பிள்ளைங்க வயசு அப்படி. இந்த நாய்ங்களுக்கு நம்மளோட பெருசுங்களா இருக்குங்க, அசிங்கம் பிடிச்ச அலையுதுங்க இந்த நாய்ங்க. அப்புறம் வச்சு வெளுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரே வாரத்துக்குள்ள 3 பீஸு பாஜகல மாட்டிருக்கு. இனி எவனாவது பாஜக பொம்பளைங்க ஆம்பளைங்க இங்க வந்து நின்னுகிட்டு சட்டம் ஒழுங்காத்து இது ஏதாவது பேசுனீங்கன்னா வாயிலே மிதிக்க வேண்டி வரும். ஆமா.